ස්ථානයක.
எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைத்து ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாக சில முக்கியமான விசேட தகவல்களை உங்களுக்கு வழங்க இருக்கின்றோம். இதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது ஓய்வூதிய திணைக்களமானது ஒரு விசேட சுற்றறிக்கையினை வெளியிட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் ஓய்வூதிய திணைக்கள ஆணையாளருடைய கையொப்பத்துடன் இந்த சுற்றறிக்கை வெளியிட்டிருக்கிறது. இந்த சுற்றறிக்கையை பார்ப்பதற்கு முன்பதாக எங்களுடைய யூடியூப் சேனலோடு இணைந்திருக்கின்ற அனைத்து ஓய்வூதிய நலன் பெறுபவர்களும் எங்களுடைய யூடியூப் சேனலில் இதுவரை அப்லோட் செய்திருக்கின்ற நூற்றுக்கணக்கான ஓய்வூதிய நலன்கள் மற்றும் அதனுடைய விதிமுறைகள் சம்பந்தமான சுற்றறிக்கை விளக்கங்கள் சம்பந்தமான பல வீடியோக்கள் காணப்படுகின்றன. அவற்றை தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்து பயன்பெறுவதோடு உங்கள் நண்பர்களோடும் ஷேர் செய்து கொள்வதோடு எங்களுடைய யூடியூப் சேனலுடன் தொடர்ச்சியாக இணைந்திருக்குமாறு அறிவுறுத்தி நாங்கள் இந்த சுற்றறிக்கையை பார்ப்போம். இதன் அடிப்படையில் දුම්රිය ගමන් බලපත්‍ර තාවකාලිකව මාර්ගගත නොවන ක්‍රමය ඔස්සේ නිකුත් කිරීම என்று சொல்லி தலைப்பிட்டிருக்கிறார்கள். அதாவது ஓய்வூதிய நலன் பெறுபவர்களுக்கு வழங்குகின்ற நிகழ்நிலை மூலமான இலவச புகையிரத ஆணைச்சீட்டுகளை நிகழ்நிலையில் அல்லாத வேறு முறைகளில் வழங்குதல் என்று சொல்லி இதற்கு தலைப்பிட்டிருக்கிறார்கள். அதாவது லங்கா Government கிளவுட் இணையதளத்தில் ஏற்பட்டிருக்கின்ற தொழில்நுட்ப கோளாறு காரணமாக நிகழ்நிலை மூலமாக புகையிரத ஆணைச்சீட்டுகளுக்கு விண்ணப்பிக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு மாற்றீடாக ஓய்வூதிய நலன் பெறுபவர்களுக்கு வேறு முறைகள் ஊடாக இந்த புகையிரத ஆணைச்சீட்டுகளை தற்காலிகமாக வழங்குவதற்கு ஓய்வூதிய திணைக்களம் நடவடிக்கை எடுத்திருக்கிறது. அதாவது பண்டிகை காலம் என்பதன் காரணமாக இந்த ஏற்பாடுகள் விசேடமாக ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், அரச துறை சார்பான இணையதளங்கள் மற்றது அதனுடன் தொடர்பு படுகின்ற உப இணையதளங்கள் வந்து தொடர்ச்சியாக பல்வேறு சைபர் தாக்குதல்கள் மற்றும் தொழில்நுட்ப கோளாறுகளால் பாதிக்கப்படுவது வழமை. இது அவ்வாறான ஒரு நிகழ்வாகும். இதன் அடிப்படையில் பார்க்கும்போது நீங்கள் AB 70 மாதிரி விண்ணப்பம் ஒன்றின் மூலமாக நீங்கள் வந்து இந்த புகையிரத ஆணைச்சீட்டுக்கு விண்ணப்பிக்கக்கூடியதாக இருக்கும் என கூறப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு நினைவிருக்கும், பழைய முறை AB 70 ආකෘති පත්‍රේ භාවිතා කරමින් දුම්රිය ගමන් බලපත්‍ර නිකුත් කිරීමට කටයුතු කළ යුතුයි என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதன் போது 4440/2 என்கின்ற அந்த குறியீட்டு இலக்கம் வந்து இந்த AB 70 அந்த ஆக்குருதி, அதாவது விண்ணப்பத்தில் இந்த இலக்கம், இந்த குறியீட்டு இலக்கம் காணப்பட வேண்டும் என கூறப்பட்டிருக்கிறது.
அத்தோடு இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விடயம், உங்களுக்கு தெரியும், ஓய்வூதிய நலன் பெறுபவர்களுக்கு வருடம் ஒன்றுக்கு 3 இலவச புகையிரத ஆணைச்சீட்டுகளுக்கு விண்ணப்பிக்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் மூன்றுக்கு உட்பட்ட தடவைகள் 2025ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இந்த புகையிரத ஆணைச்சீட்டுகளுக்கு விண்ணப்பித்தமையை உறுதிப்படுத்துகின்ற ஒரு சூழல் இங்கு காணப்படுகிறது. ஏனெனில் நிகழ்நிலையின் ஊடாக நீங்கள் விண்ணப்பிக்கின்ற போது உங்களுடைய தேசிய அடையாள அட்டையை அந்த இணையதளத்தில் உள்ளீடு செய்கின்ற போது நீங்கள் ஒரு குறித்த ஆண்டில் எத்தனை தடவை இந்த புகையிரத ஆணைச்சீட்டுகளை இலவசமாக பெற்றுள்ளீர்கள் என்ற தகவலை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இருப்பினும் தற்போதைய சூழ்நிலையில் வந்து இணையதளம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பாதிப்படைந்திருக்கிறது. எனவே ஒவ்வொரு ஓய்வூதிய நலன் பெறுபவர்களும் நிகழ்நிலை ஆண்டில் எத்தனை தடவைகள் இந்த புகையிரத ஆணைச்சீட்டுகளை பெற்றுள்ளார்கள் என்பதை உறுதிப்படுத்துவது சிரமமாக இருக்கிறது. எனவே இந்த பிரதேச செயலகங்கள் மற்றும் மாவட்ட செயலகங்கள் வந்து இந்த ஓய்வூதிய நலன் பெறுபவர்கள் வந்து எத்தனை தடவை இந்த புகையிரத ஆணைச்சீட்டுகளை பெற்றுள்ளார்கள் என்பதை உறுதிப்படுத்துவது அவசியம் என கூறப்பட்டிருக்கிறது. அத்தோடு இந்த தற்காலிக ஏற்பாடானது அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி வரை மாத்திரமே இவ்வாறு வந்து தற்காலிகமாக புகையிரத ஆணைச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற ஒரு தகவலும் இங்கு காணப்படுகிறது. இந்த பெருமதியான இந்த தகவலை உங்களுடைய ஓய்வூதிய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்து கொள்வதோடு எங்களுடைய யூடியூப் சேனலுடன் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். இது சம்பந்தமான ஏதேனும் டவுட்ஸ், சந்தேகங்கள் இருக்குமாக இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள். எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது நாங்கள் அப்லோட் செய்கின்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ச்சியாக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சாமிந்த ஹெட்டியாராச்சி, அதாவது விஸ்ராம எட்டுப்பு அத்தியக்ஷ, அதாவது ஓய்வூதிய பணிப்பாளருடைய கண்டாக்ட் இலக்கங்கள், ஃபேக்ஸ் இலக்கங்கள் மற்றும் இலக்கங்களும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. நாங்கள் மேலும் ஒரு பயனுள்ள வீடியோ தகவலில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.